இந்திய அரசியலமைப்பை கட்டமைப்பதில் ராமராஜ்யம் உத்வேகமாக இருந்ததாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆண்டின் முதல் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, இந்திய அரசியலமைப்பு மற்றும் உச்சநீதிமன்றத்தின் எழுபத்து ஐந்தாவது ஆண்டை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு குறிப்பதாக தெரிவித்தார். அரசமைப்பின் மூன்றாவது அத்தியாயத்தில் நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகள் குறித்து விளக்கப்பட்டுள்ளதுடன் ராமர், சீதை மற்றும் லக்ஷ்மணரின் புகைப்படங்களுக்கு இடமளித்துள்ளதை சுட்டிக்காட்டியது காட்டியுள்ளார். அயோத்தி பிராண பிரதிஷ்டை நிகழ்வு கோடிக்கணக்கான மக்களை ஒன்றிணைத்து உள்ளதாக தெரிவித்த பிரதமர், அனைவரது இதயங்களிலும் ராமர் குடிகொண்டிருப்பதாக தெரிவித்தார். இந்த ஆண்டு நடைபெற்ற குடியரசு தின விழா மிகச் சிறப்பாக இருந்ததாகவும், குறிப்பாக பாதுகாப்பு மற்றும் போலீஸ் படையை சேர்ந்த மகளிர் அணிவகுப்பு மற்றும் பெண்கள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள் நாடே பெருமை கொள்ளும் வகையில் அமைந்ததாக தெரிவித்தார். பல்வேறு துறைகளில் நாட்டை பாதுகாக்கும் பெண்களின் வலிமையை பறைசாற்றும் வகையில் இருந்ததாக பிரதமர் மோடி தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.